Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பிளான்ட்டுக்கு கொடுக்குற சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து உங்கள் செடியில் உருவாகும், நுயிர் நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகரிக்கும், நிறைய புது புது குட்டி குட்டி துளிர்களை வந்து உருவாக்கும். அப்போ உங்கள் செடி வந்து சூப்பராக ஒரு சோலை மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சே சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்தீங்க அப்படின்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. லைட்டாக ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஜீரோ கேஸ்ட் ஃபெர்டிலைசர் நிறைய போட்டிருக்கோம். இன்றைக்கான ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டூ ருபீஸ் தான். உங்கள் வீட்டில் ரெண்டு ரூபாய் இருந்தால் போதும், உங்களோட செடிகளும் வந்து அப்படியே பூத்து குலுங்கும், நிறைய துளிர்கள் வைக்கும். என் செடி பூக்கவே மாட்டேக்குது அப்படின்றவங்க கூட இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து பாருங்கள், சூப்பராக வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனலில் அதிகபட்சம் பத்து ரூபாய் செலவு வரைக்கும் தான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்போம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் ஹோம்மேட் ஃபெர்டிலைசராக தான் இருக்குதோ, ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் தான். இல்லைன்னா நீங்கள் தூர போடுறது தான் நம்ம கொடுத்துருப்போம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்க்கலாம். என்னோடய ரோஜா மல்லி பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இந்த வெயிலுக்கு வெயிலே இல்லாத சீசனில் கூட வச்சுருக்குது அப்படின்ட்டு எப்படி வச்சுருக்கு பாருங்கள். அப்படி சூப்பரான ஒரு க்ரோத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து இதுதான் கொடுக்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ரெகுலராக பார்த்த உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற காஃபி பவுட்ரு தான். இதை நம்ம கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம செடிக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த மாதிரி புது புது துளிர்கள் கிடைக்கும். அப்புறம் நிறைய மொட்டுக்கள் கிடைக்கும். வாடுற நிலமையில இருக்கிற செடி கூட சூப்பராக வந்து க்ரோத் ஆயிரும். எனர்ஜி பூஸ்டருங்க, சூப்பரான ஒரு இது கிடைக்கும். ரி ரிசல்ட் நம்ம செடிகளுக்கு கிடைக்கும். நீங்களும் வந்து ரெகுலராக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து வாவுன்னு சொல்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு க்ரோத் இருக்கும். இதை வந்து இன்றைக்கி இதை வெறும் ரெண்டே ரூபாய் செலவில் இன்றைக்கான ஃபெர்டிலைசரை வந்து நம்ம செடிகளுக்கு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஒரு டென் லிட்டர் பக்கம் வாட்டர் எடுத்திருக்கேன். அதில் தான் இதை வந்து ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கவருக்குள்ளேயே தண்ணியை விட்டு ஃபுல்லாக வந்து இது பண்ணிக்கலாம்.
இதுவே எங்கள் வீட்டில் பெருசாக இருக்கிற நிறைய குவான்டிட்டி இருக்கிற அந்த மாதிரி இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது கவரே போதும், இவ்வளோ கூட தேவை கிடையாது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து செடிகளில் வேர் மட்டும் இல்லாமல் இலைகளுக்கும் கொடுத்து விட்டா போதுங்க. சூப்பரான க்ரோத் இருக்கும். நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய கிடைக்கும். செடிகளோட ரிசல்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசரை வந்து உங்கள் பிளான்ட்டுக்கு கொடுத்து பாருங்கள். இது இப்போ தான் ரீசெண்டாக ரீபாட் பண்ணது. நான் கூட ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் துளிர்கள் பாருங்கள் எத்தனை வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு துளிர் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இந்த இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்படி நிறைய துளிர்கள் வச்சுருக்கு. மண் கலவை வீடியோ போட்டிருக்கேன். நம்ம செடிகளுக்கு வந்து எப்படி மண் கலவை கொடுத்தா செடிகள் நல்லா க்ரோத் ஆகுன்ற வீடியோவும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வீடியோஸும் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.